கன்னிராசிக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சூரிய பகவான் தனுசுவிலிருந்து பெயர்ந்து மகரத்திற்கு ஜீவனஸ்தானத்திற்கு சென்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை மகரத்தில் பயணிக்கிறார். மார்த்தாண்டன் அனலு ஆதவன் கதிரவன் பருதி என்றெல்லாம் சூரியனை பல பெயர்கள் அழைக்கப்படுகிறது. ஆத்ம பலத்தை அதிகரிக்கக்கூடியவராக அமைந்திருக்கக்கூடிய சூரியனின் வீடுமாற்றத்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு அதீத அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கக்கூடிய நிகழ்வுகளாக எதுவெல்லாம் அமையப்போகிறது என்பதை இந்த பதிவில் ஆராய்ந்து பார்க்கலாம் வாருங்கள். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமாகிய அர்த்தாஷ்டமஸ்தானத்திலிருந்து ஐந்தாமிடமாகிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு பஞ்சமாதிபதியாக சூரியன் வருவது கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. சூரியனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் சமகிரகமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக அமைகிறார். எனவேதான் இந்த காலகட்டத்தில் சூரியன் ஐந்தாமிடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வருவது மட்டுமல்லாமல் ஏழாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்ப்பது நிறைந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார். ஒளியின் ஊற்றாக ஒளியின் பிறப்பிடமாக முதன்மை பொருந்திய தந்தை கிரகமாக உயிர்கிரகமாக கருதப்படக்கூடிய ராஜகிரகம் சூரியன். சூரியன் ஒன்பது கிரகங்களுக்கும் முதன்மை கிரகம். ஜோதிடத்தில் சூரியன் ஒன்பது கிரகங்களை உருவாக்கிய கடவுளாக அரசனாக ராஜாவாக இருக்கிறார். சூரியன் தன்னுடைய வீட்டை மாற்றும்போதுதான் தமிழ் மாதம் துவங்குகிறது. சூரியன் உங்களுடைய ஜென்மஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்தால்தான் உங்களுக்கு செல்வாக்கு கௌரவம் அந்தஸ்து பெயர் புகழ் செல்வம் கிடைக்கும். அரசு வேலையில் அரசியலில் ஜொலிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை சூரியனால் மட்டுமே கொடுக்க முடியும். இந்த சூரியனின் ஒளி இல்லை என்றால் இந்த பூமியில் எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியாது. அதே நேரத்தில் இந்த சூரிய ஒளி இருபத்து நான்கு மணி நேரமும் பூமியை அதிகமாக தாக்கினால் எந்த உயிரினங்களும் வாழவே முடியாது, எல்லாம் எரிந்து பஸ்பமாகிவிடும். சூரியன் கெட்டிருந்தால் சுயமாக முடிவு எடுப்பதற்கு கூட உங்களுக்கு சிரமமாக இருக்கும். சூரியன் ஆண் வாரிசுகளை தலைப்பிள்ளைகளாக பிறக்க வைக்கும் வலிமையுள்ளவர். சூரியன் பகவான் பலமாக இருப்பின் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்களில் எப்படிப்பட்ட விஷயங்கள் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியதாக அமையப்போகிறது என்பதை ஆராயும்போது சூரியன் தன்னுடைய பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் நுழைகிறார். பகை வீடாக இருந்தாலும் சனி சூரிய பகவானின் மைந்தனாக கருதப்படுகிறது. எனவேதான் பருவநிலை மாறுவதற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் அமரக்கூடிய காலகட்டத்தில் பெருங்கொண்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார்.
இந்த சூரியனை வணங்கவும் வரவேற்கவும் தான் பொங்கல் பண்டிகை என்று ஒன்று கொண்டாடப்படுகிறது. சூரியன் ஒன்பது கிரகங்களுக்கும் முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறவர். ஏனெனில் கிரகங்களின் தோற்றம் சூரியனிடமிருந்துதான் உருவானது. சூரியனிடமிருந்து உருவான சனிகிரகம் நீதிமான் சூரிய பகவானுக்கு எதிராக செயல்படமாட்டார். எனவேதான் தனக்கு மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகரத்தில் பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான யோகங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக சூரியன் உறுதி செய்கிறார். இயற்கையில் பாவத்தன்மை உள்ளவராக இருக்கக்கூடியவர் சூரியன். பத்தில் ஒரு பாவி இருந்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை மட்டுமே கண்டிப்பாக கொடுக்கும் என்று ஜோதிடசாஸ்திர மூலநூல் தெளிவுபடுத்துகிறது. மகர ராசி பிரபஞ்ச காலச்சக்கர காலபுருஷ தத்துவத்தில் பத்தாமிடமாகும். சூரியனின் அமைப்பு உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டங்களில் மிகவும் அளப்பரிய அளவில் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுவது. மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற செயல்பாட்டை சூரியன் அதீதமாக வெளிப்படுத்துவார் என்பதும் ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். ஒன்பது கிரகங்களிலேயே அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த கிரகமாக கருதப்படுபவர் சூரியன்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலிமையாக உங்களுடைய ஜென்மஜாதக அமைப்பில் இந்த மாதிரியான இடங்களில் பயணிக்கும்போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பீர்கள். எந்தவிதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடியவர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரிய பகவானின் ஆதிக்கம் நிறைந்துள்ளவர்களாக இருப்பீர்கள். மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சூரியன் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அருமையான முறையில் வாரி வழங்குவார். அதே சமயம் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது போன்ற இடங்களில் ஒரு நடுநிலையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சுயஸ்தானத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை கிரகங்களின் அரசன் தெளிவாக உறுதி செய்கிறார். சூரியன் மிகவலுவாக இருக்கும்போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட சிரமப்படாமல் செம்மையாக மிகச்சிறப்பாகவும் சரியான முறையில் செய்து முடிப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை சூரியன் தெளிவாக உறுதி செய்கிறார். ஒரு காரியத்தை அலைச்சல் சிக்கல் சிரமமில்லாமல் செய்து முடிக்க வேண்டுமென்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய ஆதரவு மிக மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டுமெனில் சூரியனின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நடைபெறும். புதிதாக தொழில் ஆரம்பிப்பது, தொழிற்சாலை ஆரம்பிப்பது போன்ற மேலும் பல காரியங்களை செய்வதற்கு அரசு அனுமதி வாங்குவதாக இருந்தாலும் பல்வேறு விதமான வரிசலுகைகள் மானிய சலுகைகள் போன்றவற்றை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும் அதிரடியான புதிய ஒப்பந்தம் மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது ஆகிய பணிகள் எதுவாக இருப்பினும் சூரிய பகவானுடைய அமைப்பு நன்றாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே தான் சூரியனின் அமைப்பை மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமானதாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிகச்சிறந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார்.
பல்வேறு விதமான யோகங்களை வாழ்க்கையில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகமாக சூரியனை கருதப்படுகிறது. வசியோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகமாக சூரியன் கருதப்படுகிறார். சூரியனுடைய நட்பு கிரகமாக கருதப்படுகின்ற செவ்வாய், சந்திரன், குரு போன்ற கிரகநிலைகளின் திசை புத்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் உறுதியாக மிகச்சிறந்த ஒரு முன்னேற்ற யோகங்கள் காத்திருக்கிறது. சூரிய திசை புத்தி அல்லது சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை புத்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய கிரகங்களின் தசா புத்திகள் வலிமையாக இருந்தால் மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. அதேபோன்று சூரியனுக்கு சமகிரகமாக கருதப்படுகின்ற புதன் புத்தியோ தசையோ நடைபெற்றாலும் நல்லபல பலன்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக புதன் பகவானின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பார்வையில் பகை கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ நடைபெறுகின்றபோது சூரியனின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் மகரத்தில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு கொண்டாட வேண்டிய ஒரு சிறந்த காலகட்டமாக மாறவிருக்கிறது. எனவே வாழ்க்கையில் இன்பங்களும் புத்துணர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆகவே பல்வேறு விதமான தடைகள் உடைக்கப்பட்டு ஆனந்தம் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று கண்ணும் கருத்துமாக கவனித்து அறிந்து தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நல்லபல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்களை சூரியன் உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட சூரியனின் அமைப்பு இருக்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு விரயாதிபதியாக ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்தாமிடமாகிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்வது குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. சூரியன் ஐந்தாமிடத்தை வலுப்படுத்துகிறார். ஐந்தாமிடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், பல சிரமங்கள், அலைச்சல்கள், சிக்கல்கள் அனைத்தையும் விளக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சூரியன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய நிலம், சொத்து, வீடு, வண்டி வாகனங்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக பாகத்தீர்வு காணப்படும். என்பது மட்டுமல்லாது ஐந்தாமிடம் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நிறைந்த காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் உறுதி செய்கிறார். உங்களுடைய சிறிய புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிட்டும். தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சூரியன் உறுதி செய்கிறார். நல்ல மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்லபல முன்னேற்ற அமைப்புகளை நிறைந்து கொடுக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் அரசாங்க சலுகைகள் உள்பட பல விஷயங்கள் நன்மைகள் நிறைந்ததாகவும் சிறப்பான வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாகவும் அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக ஈடுபடும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
எதிர்பார்த்தபடியே புதிய ஒப்பந்தங்கள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் கம்பீரமாக அனைத்து வகையான பணிகளிலும் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். தேர்தல் வெற்றிக்காக புதிய யுக்திகளை யூகங்களை இந்த தருணத்தில் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரித்த சூரியன் ராசியின் அதிபதியை விட்டு விலகுவதால் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான மங்களகாரகனான பூமிகாரகனான செவ்வாய்க்கு நட்புகிரகமாக சூரியன் கருதப்படுவதால் இந்த தருணத்தில் அக்கம்பக்கத்து நிலத்தாரர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை பாகப்பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். விளைச்சலும் மகசூலும் அதிகரிக்கும். அலைச்சல் குறையும். பெண்களுக்கு இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மிகச்சிறந்த முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கப் போகிறார் சூரியன். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் தினமும் காலையில் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.